வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
நம்ம இந்த வருஷ தொடக்கத்திலேயே சொன்னோம், 2024 வந்து தமிழகத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தும், அரசியல் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னும். ஸோ அதை நோக்கி தான் அண்ணாமலை அவர்களுடைய அந்த நடைபாதையும் சென்று கொண்டிருக்கிறது. ஏன்னா நிறைய இடத்துல போறாரு, நிறைய பேசுறாரு, நிறைய மாற்றங்கள் வருது. ஸோ ஆல்மோஸ்ட் 175 சட்டமன்ற தொகுதியில வந்து கடந்துட்டாரு. ஸோ இந்த மாத கடைசியில அநேகமா அந்த பாத யாத்திரை முடியும். அந்த முடிவு விழாவுல வந்து நம்மளுடைய பிரதமரும் கலந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி நிறைய நியூஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல அண்ணாமலை அவர்களுடைய அந்த பாத யாத்திரையில பல சுவாரஸ்யங்கள் வந்து இருக்கு. அதை பத்தி நம்ம பேசுவோம். ஸோ இப்ப கரண்டா இந்த வாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழகத்துல பெரிய சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, நடிகர் விஜய் அவர்கள் வந்து அவருடைய கட்சி பெயரை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதற்கு முன்னாடி ஒரு நடிகர் வந்து வரப்போறேன், தோ வந்துட்டேன், வந்துட்டேன், ரெடி ஆயிட்டேன், இப்படி எல்லாம் சொல்லிட்டு அப்புறம் வந்து கிட்னி சட்னி அதெல்லாம் சொல்லி நான் வரல அப்படின்னாரு. சமீபத்துல வேற பாத்தீங்கன்னா நீங்க சங்கியானா நாங்க சங்கி இல்ல, சங்கின்றது கெட்ட வார்த்தையில இல்ல, அதாவது பூஸ்னா போலயே இருக்கணும், பூஸ்னா மாதிரியும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம்.
ஐயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும்னு.
ஸோ அந்த மாதிரி நிறைய சொல்லி மக்களை, ரசிகர்களை, அதாவது பல வருடங்களாக ஏமாத்திய பல நடிகர்கள் இருக்கிற நேரத்துல இவர் வந்து இந்த நடிப்பு துறையில இப்போதைக்கு பயங்கர பீக்ல இருக்கிறாரு. ஸோ ஒரு ஒரு படத்துக்கும் வந்து அவர் எவ்வளவு கோடிகள் வாங்குறாரு அப்படின்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி நேரத்துல நான் கட்சியை தொடங்குறேன், முழு நேரமா வந்து நான் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, அவர் என்ன கொள்கைகள் வச்சிருக்கிறாரு, அவர் என்ன பண்ண போறாரு, அதெல்லாம் வந்து அடுத்து. ஏன்னா ஒரு நடிகர் நல்ல ஒரு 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 பீக்ல இருக்கும்போது நான் வந்து இதை விட்டுட்டு சமூக அக்கறைக்காக நான் கட்சி தொடங்குறேன் அப்படின்னு சொல்லி வராரு. அதை வந்து ஒரு ஒரு பெரிய மனசோட வரவேற்கிறார் அண்ணாமலை. ஸோ அவர் என்ன சொல்றாரு, யார் வேணாலும் வரலாம், வரட்டும், நல்லவங்க வரட்டும், இந்த திராவிட கழகங்கள் இல்லாம யார் வந்தாலும் அதை வந்து வரவேற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ இது வந்து ஒரு பெரிய இன்னைக்கு தமிழக அரசியல்ல ஒரு அதிர்வலைய வந்து ஏற்படுத்தி இருக்கிறதா பாக்குறேன்.
அவ்வளவு பெரிய மனசெல்லாம் எனக்கு இல்ல. அண்ணாமலைக்கு இருக்கிற பெரிய மனசெல்லாம் எனக்கு இல்ல. ஆக்சுவலா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த தமிழக வெற்றி கழகம் இல்லையா, அவருடைய வச்சிருக்கிற பேரு. யாரு வேணா இந்த ஜனநாயக நாட்டுல 140 கோடி பேர்ல 18 வயசு நிரம்பின ஓட்டு போட உரிமை இருக்கிற யாரு வேணா அரசியல் கட்சி துவங்கலாம், யாருமே அதற்கு எதிர்ப்பு சொல்ல முடியாது. ஆனால் இதற்கு முன்னாடி அப்படி வந்தவங்க எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? இது வரைக்கும் பல நடிகர்கள் இந்த அரசியல் துறைக்கு வந்திருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் அண்ட் விஜயகாந்த் அவர்கள் தன்கிட்ட இருக்கிற காசை மக்களுக்கு கொடுத்து அவர்களுடைய தொண்டர்களுக்கு கொடுத்து வாழ வச்சு வந்தாங்க. ஆனால் நீங்க இதுக்கு முன்னாடி 1-2 பேர்லாம் கூட சொன்னீங்க, அவங்கெல்லாம் வந்து பல இடங்கள்ல தான் கஷ்டப்பட்டு அந்த சின்ன சின்ன வேலைகள் செய்து சம்பாதிச்ச காசை தலைவனோட பேர்ல வந்து போட்டு நல்ல காரியங்கள் செஞ்சு அவரை லிஃப்ட் பண்ணி விட்டாங்க. இவர்கள் அதுதான் நம்ம இங்க பார்க்க வேண்டிய விஷயம். சமூக சேவைன்னு அவர் சொல்றாரு, பிறப்பொக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் வந்து ஜாதி மதம் பேதம் இல்லாத ஒரு சமத்துவம் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் ஆல்ரெடி எல்லா கட்சிகளும் இன்னைக்கு அரசியல்ல சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். இதுல புதுசா என்ன அப்படிங்கிறது எனக்கு எதுவுமே தெரியல. ரெண்டாவது 2026 அப்படிங்கிறது very very lengthy period for a politics. பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரம் அப்படிங்கிறதே மிக நீண்ட காலம். அப்படி இருக்கும்போது இன்னும் 2 வருஷம் இருக்கு. தேதி மாநாட்டினுடைய தேதிய வந்து ஜனவரியில சொல்லி நடத்த போறேன்னு சொல்லிட்டு டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து அரசியல் கட்சியே இல்லைன்னு சொல்றவங்க மத்தியில இன்னும் 2 வருஷம் நான் வந்து 26வது எலெக்ஷன் வரும்போது நாம இத பத்தி பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய ரசிகர்கள் எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க. ஆனால் ஓட்டுன்னு வரும்போது எப்படி வந்து அவர்களுக்கு அது ஓட்டு சதவீதமாக மாறுங்கிறத பார்க்கணும். ஆனால் ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் மத்திய அரசோட நலத்திட்ட பணிகளையும் அவரும் கிராமம் வரைக்கும் போகணுங்கிறதுக்காக இவ்வளவு பெரிய நடைப்பயணத்தை மேற்கொள்றாரு. ஆனால் இவர் இத்தனை வருஷம் வந்து ஃபீல்டுல இருந்ததுனால அந்த மாதிரி நடைப்பயணம் மேற்கொள்ளாமல் சாதாரணமாக எல்லார் வீட்டுக்கும் தெரிந்தவராக இருக்கலாம். ஆனால் அவர்கள் செய்ய போற செயல்களை வச்சுதான் உங்களுக்கு ஓட்டு போடலாமா வேணாமான்றதை மக்கள் டிசைட் பண்ணுவாங்க. இந்த நடைப்பயணத்தையே நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடங்கள்லயும் அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற விஷயங்கள், அதற்கு பிறகு என்ன வந்து இங்க உள்ள ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ப்ராமிஸ் பண்ணாங்க, எதை செய்யல, ஆனால் அந்த இடத்துல என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் செஞ்சிருக்கு, இத்தனை விஷயங்களையும் ஒரு சொல்லி பொதுமக்களுக்கு வந்து ஒரு, அதாவதுங்க ஒரு புரட்சி அப்படிங்கிறது ஓவர் நைட் வர்றதில்லை, ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஓவர் நைட்ல வர்றதில்லை. ஆனால் அந்த மாற்றத்திற்கு உள்ள விதை இருக்கு இல்லையா, அதை வந்து போற இடமெல்லாம் விதைச்சுக்கிட்டே போறாரு. நீ எனக்கு ஓட்டு போடு, போடல, ஆனால் இதுதான் இந்த இங்க நடக்குது, நீ பாரு, அப்புறம் நீ யோசிச்சு முடிவெடு அப்படிங்கிற சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, இததான் நாம ரொம்ப இம்பார்ட்டண்டா பார்க்கணும். இளைய தலைமுறைய நீ வந்து பெரியார பாத்துக்கோ, அம்பேத்கரை பாத்துக்கோ, இவரை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஸ் விட்டுட்டு எதெல்லாம் சரினோ அதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்ன மாதிரி ஈயம் பூசி பூசாம பேசுறதுக்கெல்லாம் இல்லாம வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, இதுதான் நடக்குது, நீ புரிஞ்சுக்கோப்பா, நீ டிசைட் பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல எல்லோருக்கும் எல்லா இடத்திலும் நண்பனாக ஒருத்தர் இருக்கவே முடியாது. நீங்க நாளைக்கு அரசியல் கட்சிக்கு வந்தீங்கன்னா எதிரால இருக்கிறவனை வச்சுதான் நீங்க எதிரி யாருன்னு முதல்ல நீங்க டிசைட் பண்ணாதான் நீங்க கட்சியவே அங்க வளர்க்க முடியும். இப்ப வந்து நான் எல்லாருக்கும் நண்பன் மாதிரி பெரியார சேர்த்துக்கோ, அம்பேத்கரை சேர்த்துக்கோ, இவங்களை சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்றது வந்து எந்த அளவிற்கு உதவிக்கு வரும் அப்படிங்கறது நம்ம போக போகதான் பாக்கணும்.
இல்ல, அதுதான் நான் சொன்னேன். இது வரைக்கும் வந்து அவர் சொன்னதெல்லாம் ஓகே. ஏன்னா நீங்க ஒரு நடிகரா இருக்கும்போது நீங்க வந்து நிறைய டயலாக் எல்லாம் பேசுவீங்க. அது உங்களோட டயலாக் இல்ல, யாரோ ஒருத்தர் வந்து எழுதி கொடுக்குறாரு. எழுதி கொடுக்கறது மட்டும் இல்ல, நீங்க எந்த டைரக்ஷன்ல இருந்து நடந்து வரணும், எங்க கையை தூக்கணும், எங்க காலை தூக்கணும், நீங்க என்ன ட்ரெஸ் போடணும், எப்படி தலை வாரணும் அப்படின்றது வரைக்கும் டிசைட் பண்றது ஒருத்தர் வந்து வேற. ஆனா நீங்க அரசியலுக்கு வரும்போது அப்படி இல்ல. சோ உங்களுடைய கொள்கை, நாளைக்கு நீங்க ரோட்ல நடந்து போகும்போது பல பத்திரிகையாளர்கள் பார்ப்பாங்க, அவங்க கேள்விகள் கேட்பாங்க. நீங்க பாக்குறீங்க Annamalai அவர்கள் வந்து வந்த புதுசுல எவ்வளவு கேள்விகள் கேட்டாங்க, அவர் எல்லாத்துக்கும் எப்படி பதில் சொன்னாருன்னு. சோ அந்த அளவுக்கு நீங்க வந்து இன்ஃபர்மேட்டிவா இருக்கணும். அதாவது ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்துல வந்து நான் நினைக்கிறேன் அது தமிழகத்தின் சாபக்கேடு. நீங்க நிறைய டேலண்டடான நிறைய அதிகாரிகள் இருப்பாங்க, அரசியல்வாதிகள் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. ஆனா தமிழக மக்கள் கடைசியா அவங்கள ஆள போற முதல்வரை தேர்ந்தெடுக்கிறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சினிமா கோட்டைக்கு தான் போவாங்க. சோ இது வந்து தொன்று தொட்டு இருக்கு. சோ அது வந்து ஒரு சின்ன ஒரு சைட்ல இருக்கிறதுனாலதான் இந்த நிறைய சினிமாக்காரர்களுக்கு அந்த ஒரு பழக்கம் இருக்கு. நான் ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கு, சோ நான் வந்து முதல்வர் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு மன நம்பிக்கையோட நிறைய பேர் வந்து வந்தாங்க. ஆனா விஜயகாந்த் அவர்கள் வந்து வந்தாரு. அது வந்து சாதாரணமா இல்லாம அவர் நிறைய நல்ல விஷயங்களை பண்ணாரு. அதாவது நடிக்கிற காலத்திலயும் சரி, அவர் வந்து நடிப்பை நிறுத்தின நேரத்திலையும் சரி, அந்த சினிமா துறைகளுக்கு இருக்கிறவங்களுக்கும் மற்ற பொதுமக்களுக்கும் நிறைய நல்ல விஷயங்கள், அதாவது அவர் வந்து செய்த விஷயங்கள் நிறைய தெரியாம இருந்தது. அவர் மறைவுக்கு பின்னாடி எவ்வளோ பேர் வந்து அதை வந்து சொன்னாங்க. சோ அவருக்கு நிறைய வரவேற்பு இருந்தது.
நீங்க அதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, ரசிகர் மன்றங்கள் செஞ்சதாக விஜயகாந்தோட விஷயத்துல யாருமே சொல்லல. விஜயகாந்த் அவர்கள் செஞ்சாங்க, விஜயகாந்த் அவர்கள் கொடுத்தாங்க. இதுதான் நம்ம இம்பார்ட்டன்டா பார்க்க வேண்டிய விஷயம்.
எல்லாருமே சொல்றது வந்து கேப்டன் செஞ்சாரு, கேப்டன் செஞ்ச அந்த அந்த ஒரு தனி மனிதனா இது, அது வந்து உண்மையான சமூக அக்கறை. சோ அவர் வந்து உண்மையிலேயே மக்களுக்கு நல்லதை செய்யணும் அப்படின்னு வந்தார். இன்னொரு விஷயம், Tamil Nadu ல எப்பயுமே பாத்தீங்க அப்படின்னா இந்த மாற்றத்திற்கான அந்த வாய்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. அதாவது ஒருத்தர் சொன்னார் இல்லையா, வேக்யூம் இருக்கு நான் வரேன், வேக்யூம் இருக்கு நான் வரேன்னு. அந்த வேக்யூம்ன்றது எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கு. அதை யார் வந்து ஃபுல்ஃபில் பண்ண போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இதுல மேஜரா, அதாவது என்னைக்குமே வந்து நீங்க புதுசா ஒருத்தர் வராங்க அப்படின்னா, ஒரு காம்படேட்டர் வராருன்னா யாரை எதிர்த்து வருவாங்க? ஒரு நல்லா ஓடுற கம்பெனியை எதிர்த்து தான் அதுக்கு ஒரு காம்படேட்டர் வருவாங்க. ஸோ இன்னைக்கு ஒன்னும் ஒரு புதிய கட்சி வருது அப்படின்னா அது யாரை எதிர்த்து வரும்னா ஆளக்கூடிய கட்சியை எதிர்த்து தான் வரும். ஸோ நீங்க இது வரைக்கும் நிறைய பேர் இளவரசர் இளவரசர் அவர் வந்து முடிசூட்ட போறாரு, பட்டம் கட்ட போறாருலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதற்கு அப்புறம் நிச்சயமா உதை வாங்க போவது உதய் அண்ணாவா தான் இருக்கும், அவருக்கு உதை கொடுக்க போவது இந்த விஜய் அண்ணாவா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு பெரிய பேச்சும் இன்னைக்கு ரசிகர்கள் மத்தியில இருக்கு. ஏன்னா சினிமா ஃபீல்டுலயும் அவரால் ஷைன் பண்ண முடியல இவரை எதிர்த்து. இப்போ அங்க இல்லாம அரசியல் நேரத்திலயும் விஜய் வந்ததுனால இதுல பெரிய பாதிப்பு யாருக்கு இருக்கும் அப்படின்னா கோபாலபுர குடும்பத்துக்காக தான் இருக்கும். அதுல முக்கியமா யாருக்கு இருக்கும் அப்படின்னா எல்லாருமே இன்னைக்கு இளவரசர்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இளவரசருக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருக்கும். அந்த வாய்ப்பே கிடைக்காம போனாலும் போகும் அப்படின்ற நிலையும் இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு தெரியல.
நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் சார். அதான் நான் சொன்னேன், 2026 is very long period. ஏன்னா சிரஞ்சீவி மாதிரி மிகப்பெரிய ஆளுமைகள் கட்சி ஆரம்பிச்சு ஒண்ணுமே இல்லாம காங்கிரஸோட இணைச்சது உண்டு. சிவாஜி மாதிரி மிகப்பெரிய ஆளுமைகள் கட்சி தனக்காக ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இன்னைக்கு இல்லாம போச்சு. அப்படியெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு விசிலடிச்சான் குஞ்சுகளாக இருக்கக்கூடிய ரசிகர்கள் அவர்களுக்கு ஓட்டு போடலாம். அந்த ரசிகர்களே நாளைக்கு வந்து கட்சின்னு வரும்போது, ஓட்டுன்னு வரும்போது எங்க எப்படி மாறுறாங்க அப்படிங்கிறது பல கணக்குகள் இருக்கு, பல அலையன்ஸ் எப்படி பண்றாங்கன்றது இருக்கு. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா எல்லாரையும் வந்து நீ தமிழனா, நீ பண்ண முடியாது, நான் பண்ண முடியாதுன்னு பிரச்சனை பண்ற சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு, நானும் தம்பியும் சேர்ந்து கூட நாங்க நிப்போம் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சோ என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கணும்.
இல்ல, தம்பியோட சேர்றதுக்கு பலரும் வந்து அவங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. ஏன்னா தொல் திருமாவளவன் அவர்கள் கூட பேசியிருக்கிறாரு. சோ இது என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்கணும். இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற இந்த நேரத்துல தமிழக முதல்வர் வந்து ஸ்பெயினுக்கு இன்ப சுற்றுலா போயிருக்கிறார் அப்படின்னு தான் பலரும் சொல்றாங்க. ஆனா அவங்க சொல்றது வந்து வெளிநாட்டுல இருந்து முதலீடுகளை ஈர்க்க போயிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா இப்பதான் நம்ம ஊர்ல வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்தது. அது நடந்து ஒரு 3 வாரத்துக்குள்ள இவங்க எதுக்கு வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு தெரியல. ஏன் ஸ்பெயின்ல இருந்து யாரும் வரலையா? அதுவும் பாத்தீங்கன்னா இந்த மாநாடு அப்படிங்கிறது ஒரு நாள் 2 நாள் மேக்சிமம் ஒரு 3 நாள் நடக்கும். ஓகே, இவங்க இங்க இருந்து ஒரு 14 மணி நேரம் 15 மணி நேரம் டிராவல் பண்ணி போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஹாஃப் டே ரெஸ்ட் தேவை. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் மாநாடு, 3வது நாள் 4வது நாள் கிளம்பி வந்துடலாம். ஆனா அவங்க வந்து 8 நாள் போயிருக்கிறதுனால இது வந்து ஒரு இன்ப சுற்றுலாவாக இருக்கலாம் அப்படின்னு பலர் வந்து பேசுறாங்க. ஒரு சிலர் வந்து வேற சில காரணங்களும் சொல்றாங்க. இது என்ன உண்மைன்னு தெரியல. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அவங்க போய் முதல்ல அறிவிச்சு இந்த கம்பெனி வந்து இன்வெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கம்பெனி ஏற்கனவே Tamil Nadu ல இருக்கு. ஏற்கனவே அவங்க வந்து மேனுபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் வச்சிருக்கிறாங்க.
நான் இப்ப அதுதான் சொல்ல வந்தேன் உங்களுக்கு. அது ஆக்சுவலா ஸ்பெயின்ல வந்து இப்ப ஸ்பெயின் நாட்டினுடைய முதலீடுகள் பல முதலீடுகள் Tamil Nadu ல இருக்கு. ரெண்டாவது, ஸ்பெயின் நாடே இப்ப வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருளாதார வல்லுநர்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல அங்கிருந்து நமக்கு எப்படி வந்து முதலீடுகள் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நீங்க சொன்ன மாதிரி அந்த கம்பெனி மட்டுமில்ல, நிறைய கம்பெனிகள் ஆல்ரெடி they are existing. அவருடைய அறிக்கையில கொடுத்திருக்கக்கூடிய கம்பெனிகள் வந்து இந்தியாவுல ஏற்கனவே பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி இருக்கிற கம்பெனிகள். அப்ப ஒரு எக்ஸ்டென்ஷனுக்காக அப்படிங்கும்போது ஒரு மெயிலோ இல்ல இங்க இருக்கக்கூடிய
இல்ல இல்ல, அதாவது தமிழகத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ஒரு கம்பெனி அவங்க வந்து அவங்களோட மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டியோ இல்ல பிசினஸையோ எக்ஸ்பேண்ட் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு வந்து முதல்வரே இங்க இருந்து ஸ்பெயின்ல போய் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அந்த கம்பெனியோட இந்தியா ஆபரேஷன்ஸ்க்கு ஒரு டைரக்டர் இருப்பாரு. சோ இந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ண போறீங்களா, ஓகே உங்களுடைய ஹெட்டை ஸ்பெயின்ல இருந்து வாங்கன்னு சொல்லி ஒரு முதல்வர் கூப்பிட்டா அவருடைய அலுவலகத்துக்கு முன்னாடி போய் உட்கார்ந்துகிட்டு இருப்பாங்க. அதை விட்டுட்டு இவர் குடும்பத்தோட இங்க இருந்து ஸ்பெயினுக்கு போய் இதெல்லாம் யாரோட பணம்ன்றது மக்கள் யோசிக்கணும். அதாவது மக்களுடைய வரி பணம், நீங்க நான் கட்டுற வரி பணம், உங்க வீட்டுக்கு பால் பாக்கெட் போட வரான் இல்லையா அவன் கட்டுற வரி பணம், உங்க வீட்டுக்கு காய்கறி ரோட்ல தள்ளிக்கிட்டு வந்து விக்கிறான் இல்லையா அவன் கட்டுற வரி பணம், ஒவ்வொரு அதாவது நம்ம இந்த சாக்கடையை கிளீன் பண்றான் பாருங்க.
அது எல்லாம் தான் அவ அப்பா பேர்ல கிளாம்பாக்கம் பேருந்து நிலையமாகவும் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல போய் மதுரை தாண்டி கீழக்கரையில போயிட்டு வந்து ஏறு தழுவுதல் விழா நடக்கிற ஒரு மைதானமாகவும் மாற்றப்பட்டிருக்கிறத நாம பாக்குறோம். அவங்க அப்பா பேர் வைக்கணும்னா நீங்க செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மக்களுடைய கஷ்டம். இன்னைக்கு கிளாம்பாக்கத்துக்கு போகக்கூடிய, நான் ஒரு மீம்ஸ் கூட பார்த்தேன், நான் ஊருக்கு போறேன், எப்பா நீ ஊருக்கு போறதுக்கே ஊருக்கு இல்லப்பா போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு வந்து நீங்க Chennai யில இருந்து ஒரு 40 கிலோமீட்டர், நீங்க பாரிஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 45 கிலோமீட்டர் தாண்டி கிளாம்பாக்கத்துக்கு போனாதான் நீங்க அங்கிருந்து ஊருக்கே போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறத நாம பாக்குறோம். அடிப்படை வசதிகள் எதுவுமே செஞ்சு கொடுக்காம அவசர கதியில ஒரு பக்கம் ஓபன் பண்றது. நீங்க யோசிச்சு பாருங்க, பல வருட காலமாக அந்த உங்களுக்கு கோயம்பேடு பேருந்து நிலையத்தை சுற்றி எவ்வளவு வசதிகளும் மெட்ரோ ட்ரெயின்ல இருந்து எல்லாமுமே அந்த பேருந்து நிலையத்தை மையப்படுத்தி ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். அப்போ அவங்க எல்லாருக்கும் ஒரு நோட்டீஸ் கூட இல்லாம திடுதிப்புன்னு நீங்க வந்து ஓவர் அ நைட் நாளையில இருந்து இங்க வராதுன்னு சொல்லி பேரிகார்ட் போட்டு போலீஸ நிக்க வைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு அராஜகத்தோட உச்ச கட்டம் அப்படின்னு நம்ம பாக்கணும்.
அதாவது இதை வந்து அராஜகம் சொல்றதை விட அவங்களுக்கு வந்து அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்னா என்னன்னு தெரியல, திறமையற்ற ஆட்சியாளர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிட்டில வந்து நீங்க வந்து சிட்டியை எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸை சிட்டிக்கு வெளியில கொண்டு போக வேண்டியது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா முதல்ல அதை சுத்தி வந்து அங்க ஃபெசிலிட்டிஸை வந்து கிரியேட் பண்ணணும். முதல்ல நீங்க பஸ் ஸ்டாண்ட் கட்டுறதை விட அங்க போய் ரீச் ஆகிறதுக்கு என்ன, அங்களுக்கான வசதிகள் ஏதோ ட்ரெயின் இருக்கா, இல்ல அதுக்கு வேற ஏதாவது ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்கா, அதை சுத்தி வந்து கடைகள் இருக்குதா, இதெல்லாம் பண்ணிட்டு நீங்க பஸ் ஸ்டாண்டை கட்டிட்டு நீங்க ஓபன் பண்ணிருக்கலாம். ஸோ நான் கூட ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு பெரியவர் வந்து சொல்றாரு, நான் தேனியிலிருந்து இந்த பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வர்றதுக்கு 700 ரூபா டிக்கெட் கொடுத்தேன். இப்போ இங்க இருந்து நான் என் பொண்ணு வீட்டுக்கு அசோக் நகருக்கு போறதுக்கு 800 ரூபா கேக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இது வந்து உண்மைதான், ஒவ்வொரு மக்களும் கஷ்டப்படுறாங்க. அதாவது மக்களுடைய எல்லாமே நீங்க சொன்னது பாருங்க, இங்க வந்து அவங்க தாத்தா பேரை வச்சுக்கிட்டாங்க, அதே மாதிரி அந்த ஏறு தழுவுதல் ஸ்டேடியம்க்கு தாத்தா பேரை வச்சுக்கிட்டாங்க.
அதுக்கும் கலைஞர் தான்.
இது எல்லாத்துக்கும் பணம் கொடுக்கறது நாம. ஆனா பேசுறத பாருங்க, உங்க அப்பா வீட்டு பணமான்றாங்க. இப்ப வந்து முதல்வரும் அவருடைய குடும்பமும் ஸ்பெயினுக்கு போயிருக்கிறது யார் அப்பா வீட்டு பணம்? ஏன்னா நீங்க வந்து ஒரு முதலீட்டாளர்கள் மாநாடு அப்படின்னா 2 நாள் 3 நாளுக்கு மேல வேலையே கிடையாது.
கண்டிப்பா.
ஆனா இப்பதான் நீங்க வந்து ஒரு முதலீட்டாளர்கள் மாநாடு தமிழகத்துல நடத்தி இருக்கிறீங்க. அது நடத்தி 3 வாரத்துக்குள்ள நீங்க போய் ஒரு வெளிநாடுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க அப்படியே வெளிநாடுக்கு போயிட்டு இப்ப இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய 2 கம்பெனியோட பேரை சொல்றீங்க. முதல்ல அந்த 2 கம்பெனியும் இன்னைக்கு Chennai யில இருக்கு, Tamil Nadu ல இருக்கு. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி அவங்களுடைய அந்த எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்டுக்கு நீங்க போய் ஒரு கூட்டத்தோட, அதுக்கு பாத்தீங்கன்னா போலீஸ் அதிகாரிகளை வேற கூட்டிட்டு போயிருக்கிறதா நிறைய வந்து பேசுறாங்க, மினிஸ்டர்ஸ் போயிருக்கிறாங்க, முதல்வர் போயிருக்கிறாரு, முதல்வருடைய மனைவி போயிருக்கிறாங்க, இவ்வளோ பேரும் போனோமா? இதெல்லாம் யார் அப்ப வீட்டு காசு? இதெல்லாம் நம்ம கொடுக்கிற காசு. ஒவ்வொருத்தனும் கஷ்டப்பட்டு கட்டக்கூடிய வரி பணத்துல இவங்க வந்து போயிட்டு பாக்குறாங்க. இது அதாவது இந்த ஆட்சியாளர்களுக்கு திறமை இல்லை அப்படின்றதுக்கு இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு. இப்ப வந்து மத்திய அரசாங்கம் சொல்றாங்க சிஏஏ வந்து அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன் அப்படின்னு. ஸ்பெயின்ல இருந்து நம்மளுடைய முதல்வர் அறிக்கை விடுறாரு, இதை வந்து நாங்க தமிழகத்துக்கு உள்ள அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு. இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
<laughs> ரொம்ப அது வந்து அதாவது நகைச்சுவையோட உச்சக்கட்டம். எப்படி வந்து கிளாம்பாக்கம் அராஜகத்தோட உச்சக்கட்டமோ, அது மாதிரி இது வந்து நகைச்சுவையோட உச்சக்கட்டம். இந்தியாவிற்கும் இந்தியாவில் உள்ள குடிமக்களுக்கும் சிஏஏக்குமே சம்பந்தம் கிடையாது. அது முழுக்க முழுக்க வெளிநாடுகளில் வாழ்கின்ற அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு துன்பம் வரும்போது அவர்கள் இந்தியாவிற்கு வந்தால் இங்க நம்ம என்ன டிசைட் பண்ண போறோம், அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்க போறோமா, அதற்கு என்ன கண்டிஷன் கொடுக்க போறோம், இதை பத்தினது அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் இருக்கும் கண்டிப்பா, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் எப்படி உண்மையை மறைச்சு எப்பெல்லாம் வந்து அவர்களுக்கு பிரச்சனை வருமோ அப்ப அந்த ஹிந்திய விஷயத்தை எடுக்கிறது, வந்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொல்றது, இங்க ஒரு ரூபாய் கூட நீங்க வந்து மத்திய அரசு குடுக்கறது இல்லைன்னு ஒரு கிளப்பி விடுறது, இப்படி என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதுல ஒரு விஷயமாக தான் இன்னைக்கு எலெக்ஷன் வருது இல்லையா? அப்ப எலெக்ஷனுக்கு வந்து அந்த சிறுபான்மையினர் ஓட்டை இன்னைக்கு சேர்க்கணும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு ரெண்டு கட்சிகளுக்கும் அந்த பயம் இருக்கு. அதிமுகவும் நான் மதசார்பின்மைன்னு சொல்லுது, இவனும் மதசார்பின்மை சொல்றான். அப்ப இது வரைக்கும் இங்க இருக்கிற ஓட்டை நான் எப்படி எடுக்கிறதுன்னு அவரு அதுக்கு மேல முந்திக்கிறாரு. இது வரைக்கும் வந்து நெற்றியில் திருநீரோடு இருந்தவர்கள் தன்னுடைய அடையாளங்களை அழித்து கொண்டு ஒரு ஓட்டுக்காக போய் நிக்கிறத நாம பாக்குறோம். மத்திய அரசுல நீங்க வந்து பிரதமர் அவர்கள் ரீசண்டா டெல்லியில ஒரு சர்ச்சுக்கு போனாரு, நீங்க பாத்திருப்பீங்க. அங்க ஒரு மசூதிக்கு போய் ஒரு அவங்களுக்காக அந்த ஒரு பெரிய வெல்வெட் கிளாத் கொடுப்பாங்க இல்லையா, அதை கொடுத்ததை நீங்க பாத்திருப்பீங்க. இங்க ரம்ஜான் நோன்பு துறக்கும் போது நெற்றியில் மத அடையாளத்தோட போய் உட்கார்ந்து நோன்பு துறந்த Annamalai நீங்க பாத்திருப்பீங்க. ஆனால் காலம் காலமாக அதிமுகவுல இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் நெத்தி நிறைய விபூதி வச்சுட்டு இருந்தவர், குங்குமம் வச்சுட்டு இருந்தவர், இன்னைக்கு பாருங்க அதை அழிச்சிட்டு போய் நான்லாம் மதசார்பின்மை வாதிப்பா, நீ எனக்கு ஓட்டு கொடுன்னு கேட்கக்கூடிய இது வந்து ஒரு இழிநிலை அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இல்ல, நீங்க சொல்லக்கூடிய இதே எடப்பாடி அவர்கள் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சிஏவால யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்னு சொன்னாரு. இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் வந்து முன்னாடி நிற்பேன், அதனால சிஏவை எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, அதாவது என்ன சொல்றது, வயிற்று பொழப்புக்காக எதை வேணாலும் பண்ணலாம்ப்பா அப்படின்ற மாதிரி இந்த 1-2 ஓட்டுக்காக எதெல்லாம் பண்றாங்க பாருங்க இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகள்.
கண்டிப்பா, ஏன்னா மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். சிஏஏவுக்கும் இந்திய குடிமக்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இந்த குடியுரிமை இப்ப யோசிச்சு பாருங்க, இந்தியாவுல I am citizen of India அப்படின்னு சொல்லும் போது இங்க இந்திய குடியுரிமை இந்த சிஏஏ உடைய அவசியம் எங்க வருதுன்ற அடிப்படை புரிதல் பிள்ளை மக்களுக்கு இருந்தாலே போதும், இவர்கள் சொல்றதெல்லாம் பொய்ன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிரும்.
இல்ல, அது நிறைய பேருக்கு புரியுது. இந்த தமிழகத்துல மட்டும் வந்து இந்த மக்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது தமிழகத்துல இருக்க, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கும் இந்த சிஏஏவால எந்த ஒரு பாதிப்பும் வராது. வெளிநாடுகளில மத ரீதியாக துன்புறுத்தப்பட்ட யாராவது இப்ப இந்தியாவுக்கு வராங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து அந்த குடியுரிமை வழங்குவதில் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் தான் பாத்தீங்கன்னா இந்த சிஏஏ. சோ இதை வச்சு ஒரு பாலிடிக்ஸ், நாங்க வந்து தமிழகத்துல அனுமதிக்க மாட்டோம். ஏண்டா இந்த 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 சட்டத்துக்கும்
இது எப்படி தெரியுமா சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இத சொன்ன உடனே உங்களுக்கு வந்து உக்ரைன்ல நடுவுல கொண்டு போய் Tamil Nadu ல பிளைட்டை இறக்கி அங்க இருந்து தமிழக மாணவர்களை மீட்டுட்டு வருவோம்னு சொன்ன ஞாபகம் வரல உங்களுக்கு?
கரெக்ட். ஆமா ஆமா, நான் இப்ப ஞாபகம் வருது. அந்த சண்டை நேரத்துல நம்ம தளபதி வந்து தனியா அவரே பிளைட் எடுத்துட்டு போய் நடுவுல இறக்கி அலேக்கா தமிழக மாணவர்களை வந்து தூக்கிட்டு வந்துருவாருன்னு இந்த உப்பீஸ் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்களா, அந்த மாதிரிதான் வந்து இது இருக்கு.
<laughs>
ஸோ இப்படியெல்லாம் இவங்க குழப்புற இந்த நேரத்துல ஆனா பிரதமர் என்ன பண்றாருன்னு பாருங்க. நம்ம இளைய சமுதாயம், நம்மளுடைய மாணவ மாணவிகள் பரீட்சை எழுத போறவங்களுக்கு அவங்களுக்கு அந்த ஃபியர் இருக்கக்கூடாது, அந்த பயம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்கள கூப்பிட்டு பேசுறாரு. அதாவது ஒரு நாட்டை வந்து நீங்க முன்னேற்றணும் அப்படின்னா அந்த இளைய சமுதாயத்துக்கு ஒரு நல்ல அவேர்னஸ், அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கல்வி, நல்ல அறிவுரைகள் இருக்கணும். அந்த வேலையை வந்து பிரதமர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். சோ அவர் வந்து ஒரு நல்ல ஆட்சியாளரா இல்ல ஸ்பெயினுக்கு போயிட்டு இன்ப சுற்றுலா போயிட்டு நாங்க கொடுக்குற காசுல, மக்கள் கொடுக்குற வரி பணத்துல, அதாவது பால் பாக்கெட் போடுறவன், சோறு டெலிவரி பண்றவன், காவா கிளீன் பண்றவன் கொடுக்குற வரி பணத்துல நீங்க போய் இன்ப சுற்றுலா போயிட்டு அங்க இருந்து அறிக்கை விடுறவர் ஒரு நல்ல தலைவரா அப்படின்றது மக்கள் தான் யோசிக்கணும் இன்னைக்கு.
நீங்க மாணவர்கள்னு சொன்ன உடனே நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழகத்துல எந்த பிரச்சனை நடந்தாலும் முதல்ல வெளியில கூட்டிட்டு வர்றது இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அரசு பள்ளிகள்ல கல்லூரியில இருக்கக்கூடிய மாணவர்களை. ஆனால் பிரதமர் என்ன பண்றாருன்னு பாருங்க, தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நீ எதை கான்சென்ட்ரேட் பண்ணணும், நீங்க அந்த அவரோட ஸ்பீச்சை கேட்டிருந்தீங்கன்னா தெரியும், ஒரு வார்த்தை கூட அதுல அரசியல் பேசாமல் முழுக்க முழுக்க அந்த மாணவர்கள் நலன் சார்ந்து பேசுறாரு. அதுல ஒரு பொண்ணு, புதுச்சேரி பொண்ணு வந்து ஒரு கொஸ்டின் கேக்குறா, நாங்க எப்படி வந்து ஒரு ட்ரஸ்ட் வர்த்தியா எங்க பேரண்ட்ஸுக்கு வந்து இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேக்குறாங்க. அதற்கு அவர் பதில் சொல்றாரு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு தாத்தா ஸ்தானம் இல்லையா. அவர் சொல்றாரு, அதுக்கு கொஸ்டினுக்கு பிஹைண்ட்ல இருக்கக்கூடிய வலி. அவர் சொல்றாரு, எனக்கு வந்து புரியுது, உன்னுடைய நீ என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது புரியுது. இதன் மூலமாக நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற பேரண்ட்ஸ் நிறைய பேருக்கு பிள்ளைகள் மேல ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை இருக்குது, ஒரு பயம் இருக்குது, அதனாலதான் உன்னுடைய கேள்வி இப்படி வருதுன்னு சொல்லி சொல்லாத அந்த விஷயத்தை கூட புரிஞ்சுகிட்டு அதற்கு பதில் சொல்றாரு. முழுக்க முழுக்க பெற்றோர்கள், ஆசிரியர்கள், நீங்க இப்படி ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும்போதுதான் உங்களால அதை நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு அந்த பிள்ளைகளுக்கு சொல்றாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, இவர்களுக்கு உடனடியாக நாளைக்கு வந்து 24 எலெக்ஷன்ல ஓட்டு போட போறது இல்ல, நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது அதுதான். ஆனால் ஓட்டுக்கான ஒரு மனிதனாக இல்லாமல் உண்மையிலேயே வந்து ஒரு வல்லரசை உருவாக்கணும் அப்படின்னா நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய ஜெனரேஷனை எவ்வளவு ஹானஸ்டா இன்டெகிரிட்டியோட வளர்க்க வேண்டும், தைரியமா வளர்க்கணுங்கிறதுக்காக இந்த பரீட்சா பே சர்ச்சா அவர் என்னைக்கு வந்து பிரதம மந்திரியா வந்தாரோ அன்னில இருந்து எவ்ரி இயர் அந்த பிள்ளைகளை பார்த்து பேசுறாரு. அதனுடைய கூட்டம் வந்து நாளுக்கு நாள் வருஷத்துக்கு வருஷம் அதிகரிச்சுட்டே இருக்கிறத பாக்குறோம்.
அதிகமா
இதுதான் அந்த மக்களுக்கு ஒரு தன்னுடைய கீழே இருக்கக்கூடிய தன்னை நம்பி வந்த அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக அடுத்த தலைமுறையை உருவாக்குறது தான் ஒரு மிகப்பெரிய விஷயம்னு அவங்க நினைக்கிறாங்க இல்லையா? ஏன்னா நீங்க இன்னைக்கு பட்ஜெட்டை, Tamil Nadu பட்ஜெட் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ஒரு வருஷத்துக்கு போடுவாங்க. ஆனால் நீங்க மத்திய அரசுல 2014ல இருந்து வந்த பட்ஜெட்டை பாருங்க, எப்பொழுதுமே அடுத்த 5 வருஷத்திற்கு, அடுத்த 7 வருஷத்துக்கு, அடுத்த 10 வருஷத்துக்கு இப்படிதான் அவர்களுடைய எண்ணமே இருக்கும். எப்படின்னா ஒரு லாங் டேர்ம் கோலை செட் பண்ணிட்டு அதற்கு பிறகு ஒரு ஷார்ட் டேர்மா அப்ப நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை அவங்க வந்து டிசைட் பண்ணுவாங்க. இதுதான் ஒரு சக்சஸுக்கு, அவர்களுடைய சக்சஸுக்குள்ள விஷயமாக நான் பாக்குறேன். பிள்ளைகளா அவர்களுக்கு ஒண்ணு, விவசாயிகளா அவர்களுக்கு ஒண்ணு, வேலை செய்யறவங்களா அவர்களுக்கு ஒண்ணு. இந்தியாவில் மிகப்பெரிய அன்ஆர்கனைஸ்டு செக்டாருக்கு ஒரு இன்சூரன்ஸாக இருக்கட்டும், அவர்களுக்கு உரிய ஒரு ஆக்சிடென்ட் பாலிசியாக இருக்கட்டும், ஜீரோ அக்கௌண்டா இருக்கட்டும், இப்படி ஒரு அடித்தட்டுல இருந்து யோசிச்சு செய்யக்கூடிய கார்பரேட் வரைக்கும் இவர்கள் எல்லாரும் கார்பரேட்டை மட்டும் பார்ப்பாங்க, இப்படியே பார்ப்பாங்க, கீழே பார்க்கவே மாட்டாங்க. நம்ம மக்கள் அண்ணாந்து பார்த்தே பழக்கம். உன்னாவுல நடந்த விஷயத்த வந்து இங்க கேண்டில் புடிச்சு பேசுவாங்க. ஆனால் சொந்த கட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏயோட மருமகளும் மகனும் செஞ்ச அநியாயத்தை ஒருத்தர் கூட பேசவே மாட்டாங்க. இதுதான் இங்க இருக்கக்கூடிய சமூக நீதி, அது அங்க இருக்கக்கூடிய சமூக நீதி. இத மக்கள் புரிஞ்சு இந்த வரக்கூடிய 24 எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா அது ஓட்டாக மாறணும். ஏன்னா அதுதான் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கணும். ஒன்னே ஒண்ணு சொல்லி நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன் சார். நீங்க ஹாஸ்டல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மெஸ்ஸுக்கு ஒரு பெரிய கமிட்டி இருக்கும். அந்த கமிட்டியில வந்து எப்ப பார்த்தாலும் ஏன் உப்மாவே போடுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சண்டை வருது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். அப்ப அந்த பிரச்சனையை பேசுறதுக்கு ஒரு 4 பேர் உப்மா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப நம்ம வந்து ஓட்டெடுப்பு நடத்திடலாம் அப்படின்னு ஓட்டெடுத்து பார்த்தா 15 பேர் அதுல ஓட்டு போடுறாங்க அந்த கமிட்டியில இருக்கிறவங்களே. ஆனால் என்ன ஒரு துரதிர்ஷ்டம் அப்படின்னா 2 பேர் பூரி கேக்குறா, 2 பேர் சப்பாத்தி கேக்குறா, 2 பேர் தோசை கேக்குறா, 2 பேர் வேற ஒண்ணு கேக்குறா. ஆனால் 4 4 பேரு 15 பேர் இருக்கிற இடத்துல 4 பேர் உப்மா கேட்டாங்கன்ற ஒரே ரீசனுக்காக மொத்த ஓட்டும் அங்க அந்த 4 ஓட்டா விழுந்து திரும்பவும் உப்மா தான் வந்து அங்க ஆட்சிக்கு வரதை பாக்குறோம். தமிழகம் அத அந்த மாதிரி ஒரு தப்ப திரும்பவும் செய்யக்கூடாது. இந்த சிதறி இருக்கிற கட்சிகளா இருக்கட்டும், மக்களோட எண்ணங்களா இருக்கட்டும், ஒண்ணு சேரணும். எது மேல வந்து நமக்கு நல்லதை ஏற்படுத்தும்னு டிசைட் பண்ணி அது ஓட்டாக மாறும் பொழுதுதான் நமக்கு ஒரு நல்லது நடக்கும். 39 பேர் பேருக்கு அங்க போய் எம்பியா உட்காரணுமா, இல்ல நான் கேட்கறத செஞ்சு கொடுக்கறதுக்காக உள்ள ஒரு மனுஷனாக இருக்கணுமா அப்படிங்கிறத இந்த மக்கள் யோசிச்சு முடிவு பண்ணணும்.
நிறைய விஷயங்களை சொல்லும் போதும் நம்ம திரும்ப திரும்ப சொல்றது மக்கள் தான் யோசிச்சு பண்ணணும் அப்படின்னு. இன்னைக்கு நீங்க சொன்ன இந்த உப்மா விளக்கம் வந்து ரொம்ப உண்மையான ஒரு விளக்கம். மக்கள் வந்து இதை மனசுல எடுத்துக்கணும். சோ உண்மையிலேயே சமூக அக்கறை உடைய ஒரு நல்ல தலைவர் யாரு, வருங்கால தலைமுறைய நல்ல தலைமுறைய உருவாக்கக்கூடிய தலைவர்கள் யாரு அப்படின்னு யோசிச்சு வரக்கூடிய 2024 தேர்தல்ல ஒரு நல்ல திடமான முடிவு எடுக்கணும். அதாவது அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த முடிவு அவங்களுக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு முடிவா இருக்கணும். அதாவது எனக்கு இந்த குடும்பத்தை பிடிக்கும், நான் இந்த கட்சியை பிடிக்கும், நான் தாத்தா காலத்துல இருந்து இவங்களுக்கு தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன், என்னதான் பண்ணாலும் நான் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற அந்த மனநிலையை வந்து மாத்தணும். அதாவது இன்னைக்கு நம்ம மக்களே பார்க்கணும். அதாவது ஒரே குடும்பம் மட்டும் இன்னைக்கு வந்து எப்படி உலகத்திலேயே பணக்கார குடும்பமா மாறுது, ஆனா ஓட்டு போடக்கூடிய நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து முன்னேறுறோமா, நம்ம குழந்தைகள் முன்னேறுதா அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும், சிந்தித்து செயல்படணும். இந்த முறை போடக்கூடிய அந்த ஓட்டு அதாவது ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கணும். அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உதவி செய்யக்கூடிய நல்லதை செய்யக்கூடிய ஒரு வாக்கா இருக்கணும் அப்படின்னு சிந்தித்து செயல்படுவாங்கன்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.